வாழ்க வளமுடன். குடவரை கோயில்களில் பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலை பற்றி இன்று நாம் காண இருக்கின்றோம். அகஸ்தியர் வழிபட்டதும் பாண்டவர்கள் வழிபட்டதும் கண்ணபிரான், நான்முகன், இந்திரன், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், நாரதர், கருடன், சூரியன், மன்மதன் முதலியோர் வழிபட்டு அற்புத திருத்தலம் இது. இத்திருத்தலமானது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடியிலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பத்தூரிலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் குன்றக்குடி என்னும் ஊரில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். குன்றக்குடி அருள்மிகு சண்முகநாதன் சன்னதி சென்றவர்கள் பலரும் காணாத அற்புத ஆலயம் இந்த மலைக்கோயில் என்னும் சிவன் ஆலயம். குடவரை கோயிலின் அற்புதங்களை பாதுகாக்க இந்த ஆலயத்தை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இத்தகைய சிறப்புமிக்க ஆலயத்தை பலரும் அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த பதிவை காணும் நீங்கள் நிச்சயம் பாக்கியம் பெற்றவளே. இத்தகைய குடவரை கோயிலில் சிவன் சன்னதி, அம்பாள் சன்னதி, முருகன் வள்ளி தெய்வானையுடன் அழகனுடன் காட்சியளிக்கின்றனர். சிறப்பான சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றது இந்த ஆலயம். இதை பற்றிய மேலும் விவரங்களை அறிந்து கொள்ள கீழே உள்ள அம்புக்குறியை அழுத்தவும்.